வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வானூர் அருகே தறிகெட்டு ஓடிய லாரி, சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பு. பொது இடங்களில் மது அருந்துபவர்கள் குறித்து காவல்துறையினரிடம் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். பதாகைகளை பல்வேறு இடங்களில் பார்வைக்கு வைத்த போலீசார். புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் ஐபிஎல் கிரிக்கெட் அணிகள் மோதும் நேரலை நிகழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். வானூர் அருகே தறிகெட்டு ஓடிய லாரி சுங்கசாவடி தடுப்பு கட்டை மீது மோதி விபத்தான சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியை சார்ந்தவர் துரைராஜ். இவர் கடலூரில் இருந்து பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்ற இன்று அதிகாலை கடலூரில் இருந்து வானூர் மார்க்கமாக புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது மொரட்டாண்டி சுங்கசாவடி அருகே வந்து கொண்டிருந்த பொழுது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிகெட்டு ஓடி சுங்கச்சாவடியின் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. லேசான காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். மேலும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதிகளில் கஞ்சா விற்பனை, பொது இடங்களில் மது அருந்துபவர்கள் குறித்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளும் விதமாக நிலைய அதிகாரிகள் எண்கள் பொருத்திய வேண்டுகோள் பதாகைகளை பெரியகடை போலீசார் நகரின் பல்வேறு இடங்களில் வைத்தனர். புதுச்சேரியில் சமீப காலமாக கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து உள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் சோதனைகள் மேற்கொண்டு கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். அதேபோல் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கிழக்கு காவல் சரகத்திற்கு உட்பட்ட பெரியகடை போலீசார் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தாங்கள் இருக்கும் பகுதிகளில் யாரேனும் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தினாலோ விற்பனை செய்தாலோ அதேபோல் பொது இடங்களில் மது அருந்தினாலோ உடனடியாக காவல் நிலைய அதிகாரிகளை அவர்களது செல்போன் எண்களில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். அப்படி தெரிவிப்பவர்களின் அடையாளங்கள் ரகசியம் காக்கப்படும் என்று அச்சடிக்கப்பட்ட வேண்டுகோள் பதாகைகளை கடற்கரை சாலை, ரெயின்போ நகர், கோவிந்த சாலை உள்ளிட்ட நகர பகுதிகளில் முக்கிய இடங்களில் வைத்தனர்.
புதுச்சேரி மணவெளி திரௌபதி அம்மன் கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ தீமிதி விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். புதுச்சேரியை அடுத்த மணவெளி திரௌபதி அம்மன் கோவில் சித்திரை மாத பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகளுடன் காலையிலும் மாலையிலும் மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சியும் மற்றும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திரௌபதி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பஞ்ச பாண்டவர்களின் படுகள நிகழ்ச்சியும் மாலையில் பக்தர்கள் தீமிதிக்கும் தீமிதி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சுற்றுப்புறத்தில் உள்ள கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழு செய்திருக்க ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். புதுச்சேரி மணவெளி அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி விழாவில் பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மணவெளி அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய சித்திரை மாத திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனை ஒட்டி விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை அடுத்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சுட சுட அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் ஏராளமானோர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ சாரதா கங்காதரன் கலைக்கல்லூரியில் IT department கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு வரவேற்பு ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
வருகிற 4 மற்றும் 5ஆம் தேதி IPL cricket அணிகள் மோதும் நேரலை நிகழ்ச்சி புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளதாக டாடா IPL operation manager Amit Siddheshwar தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாடா IPL நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் IPL கிரிக்கெட்டின் நேரலை நிகழ்வுகளை ஃபேன்ஸ் பார்க் என்ற வகையில் முக்கிய நகரங்களில் நேரடியாக பெரிய டிஜிட்டல் திரைகள் மூலம் ஒளிபரப்பி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான IPL fans park நிகழ்ச்சி புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது. வருகிற 4ஆம் தேதி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோதுகின்ற போட்டி மாலை 6:30 மணி அளவிலும், 5ஆம் தேதி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகளும், அதேபோன்று லக்னோ சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் பேட்ஸ் அணிகள் மோதும் ஆட்டத்தையும் ஞாயிற்றுக்கிழமை 2:30 மணி அளவில் கிரிக்கெட் மைதானத்தில் அமர்ந்து பார்க்கும் உணர்வோடு பெரிய டிஜிட்டல் திரைகளில் ஒளிபரப்ப உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த கிரிக்கெட் போட்டிகளின் நேரலையை காண்பதற்கு கட்டணம் ஏதும் இல்லை. இதில் 50 நகரங்களில் இருந்து வெறித்தனமான கிரிக்கெட் விளையாட்டு ரசிகர்கள் சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் பங்கேற்று தங்களது அன்பை வெளிப்படுத்துவார்கள் என்று குறிப்பிட்டார். IPL ஃபேன்களை ஊக்கப்படுத்தும் வகையில் இசை, வணிகப் பொருட்கள், உணவு கடைகள், பானங்கள் மற்றும் IPLஇன் அதிகாரப்பூர்வ ஸ்பான்சர்களின் சில வேடிக்கை செயல்கள் போன்றவைகள் இந்த நேரடி காட்சியின் பொழுது இடம்பெறும் என்றார்.
IPL Fan Park wouldn't have been possible without the support of the Cricket Association of Pondicherry, as this is a joint venture between the BCCI and the CAP. And I take this opportunity to thank CAP for all the support and guidance they have provided to help us put this show for the people of Pondicherry. I would request Ramdasa sir to speak a few words and explain this IPL.
உள்ளது தாகூர் ஆர்ட்ஸ் மற்றும் சயின்ஸ் காலேஜில்.
புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் SC ST மாணவர்களின் கல்வி நிதியுதவி திட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை அலுவலகத்தில் SC ST மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்கும் திட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் நியமிக்கப்பட்ட SC ST கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கான நோடல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தனியார் கல்லூரிகள் SC ST மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்கக்கூடாது என்றும் அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டியது ஆதி திராவிடர் நலத்துறையின் பொறுப்பாகும். மேலும் சென்டாக்கில் அறிவிக்கப்பட்ட கல்வி கட்டணத்தை மட்டுமே ஆதி திராவிடர் நலத்துறை செலுத்தும் என்றும், இதை மீறி மாணவர்களிடம் கூடுதல் கட்டணம் கேட்டால் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
ஒரு சில நேரங்கள்.
இல்ல இல்ல, இது ஆர்பிட்ரியா சொல்றேன் நான்.
அது தேவையில்லை சார், அது தேவை கிடையாது.
ஓகே சார்.
ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு தடவை எடுக்கிறான் பாருங்க, அது எடுத்தது மட்டும் இருந்தா போதும். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்க ரெனியூல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அப்படியே கொடுக்கலாம். அது அந்த குழப்பத்துல கொஞ்சம் எல்லாமே விடுபடுது, அது அதுவே கொடுக்கலாம்.
அந்த குழப்பம் இருக்கு சார், அந்த குழப்பம் இருக்கு.
அது வந்து எக்காரணத்தை முன்னிட்டு நீங்க வந்து புதுசு புதுசாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ரெனியூல் பண்ண தேவையில்லை.
உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலய 309வது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிகழ்வில் அன்பு ஆத்திரேயா அறக்கட்டளை நிறுவனரும் அதிமுக பிரமுகருமான முனைவர் அருள் செழியன் பங்கேற்று பொதுமக்களுக்கு குளிர் பானங்களை வழங்கினார். அவருடன் உழவர்கரையை சேர்ந்த லூர்து ராஜா, அன்பு, பிரகாஷ், தேவராஜ், ராமச்சந்திரன், ஜெயராஜ், டேனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சேர்ந்த இளம் இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கும் இரண்டாவது திரைப்படத்தை முதலமைச்சர் ரங்கசாமி கிளாப் செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரியை சேர்ந்த இளம் இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கிய முதல் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடியது. இந்த படத்தை தொடர்ந்து இரண்டாவது திரைப்படத்தை இயக்க முடிவு செய்த அவர்கள் இன்று அதற்கான தொடக்க நிகழ்வு நடைபெற்றது. கோரிமேடு அப்பா பைத்திய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற புதிய பட துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கிளாப் செய்து இரண்டாவது படத்தை தொடங்கி வைத்தார். இது குறித்து இயக்குனர் ரேசர் சதீஷ் கூறும்பொழுது, புதுச்சேரி மக்கள் புதிதாக படத்தை இயக்கும் இயக்குநர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏனென்றால் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் அதிக அளவில் சினிமா எடுப்பதற்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். மேலும் வருகிற ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படத்தை வெளியிடப் போவதாக தெரிவித்த அவர், அதற்கான பிரம்மாண்ட விழா சென்னை மற்றும் புதுச்சேரியில் எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இளம் இயக்குநர்களை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரி மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பேட்டியின் பொழுது வழக்கறிஞர் ராம் முனுசாமி மற்றும் திரைப்பட குழுவினர் உடன் இருந்தனர். என்கவுண்டர் கதையை மையமாக வைத்து உருவாக்கும் ரேசர் சதீஷின் இரண்டாவது திரைப்படத்தில் கதாநாயகனாக அகில் சந்தோஷ் நடிக்க, கதாநாயகியாக பர்வீன் நடிக்கிறார். முக்கிய வேடத்தில் அருள்தாஸ், ஜெயக்குமார், சில்மிஷம் சிவா, சிவம், அருள் உதயன், குட்டி கோபி, பூவையார் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
போட்ட எல்லா நாளுமே ஹவுஸ்ஃபுல் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அடுத்து திரும்பி மறுபடியும் ஒரு ஹஸ்லர்ஸ் என்டர்டைன்மெண்ட் மறுபடியும் ஒரு படம் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரோட உதவியிலையும் இப்போ ஐயா வந்து படத்தை துவங்கி வச்சிருக்காரு. ஸோ நான் என்ன கேட்டிருக்கேன்னா, பாண்டிச்சேரி மக்கள் படம் பண்ணால் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணணும்னா, அடுத்தது நம்மளோட ஜென்ரேஷன்ல அடுத்தது எல்லாருமே நிறைய பேர் படம் பண்ணுவாங்க. நம்ம ஒரு தனி ஸ்டேட்டு, நம்ம ஸ்டேட்ல இருந்து நிறைய படம் வரணும். இப்போ எப்படி கேரளா ஸ்டேட்ல இருந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் நம்ம பாராட்டுறோம். ஸோ நம்ம தமிழ் தான் பேசுறோம், தமிழ்நாட்டுல எல்லாமே கரெக்ட் தான். ஆனா நம்ம ஊர்ல இருந்து நிறைய படம் வரணும். இங்க இருக்கவங்களும் யங் டேலண்டட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பிளஸ் வந்து இப்ப நம்ம இங்க இருந்து சில பேர் தான் நமக்கு தெரியும், சென்னையில பிறந்திருந்தா நிறைய பேர் தெரியும். ஆனா அங்க போய் நம்ம படம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இங்க நம்ம மக்கள் நிறைய டேலண்டட் பீப்புள்ஸ் வந்து நிறைய படம் பண்ண நம்ம ஊர் மக்களே 9 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா அவங்க நிறைய டேலண்ட்ஸ் வெளியே வரும். நம்ம ஊர்ல வந்து வெளியில இருந்து வந்து படம் பண்றாங்க. நம்ம ஊர் மக்கள் வந்து இங்க படம் பண்ணணும், நம்ம மக்கள் வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும்.
பெரிய பெரிய அண்ணனுங்க தான் எல்லாருமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் வந்து எங்களை வழி நடத்துறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அது புரியுது. ஸோ மக்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த படத்தை வந்து நல்லா இது பண்ணோம். படம் வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். 6th வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அடுத்து வந்து ஒரு ஆகஸ்ட் மாதிரி ரிலீஸ்க்கு பிளான் பண்ணிருக்கோம். கண்டிப்பா பாண்டிச்சேரியில ரொம்ப பெருசா பண்ணுவோம். சென்னையிலயும் நல்லா பெரிய பெரிய ரிலீஸ்க்கு தான் பிளான் பண்றோம். ஏன்னா இது எங்களோட ரெண்டாவது படம். ஸோ மக்கள் ஆதரவு கொடுங்க. பாண்டிச்சேரி பீப்புள் படம் எடுத்தா நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஜென்ரேஷனை பாண்டிச்சேரியில இருந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ்.
1881இல் உருவாகி 143 வருட பழமை வாய்ந்த பிரம்மன் சதுக்கம் அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ளது. சில நிறுவனங்கள் உதவியுடன் பராமரிப்பு செய்யப்படுகிறது. ஆனால் அதை கவனிக்க வேண்டிய கொம்யூன் பஞ்சாயத்தும் பார்ப்பதில்லை. கடந்த 10 நாட்களாக விளக்கு கூட எரியாதது குறிப்பிடத்தக்கது. புதிய புதிய கோவில்கள் உருவாகி வரும் நிலையில் பழமை வாய்ந்த இடங்களை கண்டு கொள்வதே இல்லை. இதேபோல் பாரதியார் பல்கலைக்கூடம் அருகில் சுமை தாங்கி கல் இருந்தது. அதை யாரும் மறந்திருக்க மாட்டோம். இப்பொழுது அது இல்லாமலேயே போய்விட்டது. வருங்கால சந்ததிக்கு நினைவு கூற இயலாதபடி பழமைகள் அழிக்கப்பட்டு வருவது வருந்தக்கூடிய விஷயம் என்று பொதுமக்கள் கூறி வருகின்றனர். தமிழர் தேசிய இயக்கத்தின் தலைவர் சமரசம் இல்லாத பேராளி அண்ணன் ரா அழகிரி அவர்களுக்கு 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முதலியார்பேட்டை வானொலி திடல் அருகில் இன்று நடைபெற்றது. தோழமை அமைப்பின் தலைவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். தமிழ் தேசிய போராளி, தமிழ் தேசிய போராளி, சமரசமற்ற போராளி, போராளி, அண்ணன் அழகிரிக்கு, அண்ணன் அழகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். வானூர் அருகே தறிகெட்டு ஓடிய லாரி சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பு. பொது இடங்களில் மது அருந்துபவர்கள் குறித்து காவல்துறையினரிடம் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். பதாகைகளை பல்வேறு இடங்களில் பார்வைக்கு வைத்த போலீசார். புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் IPL cricket அணிகள் மோதும் நேரலை நிகழ்ச்சி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.